Dear brothers and sisters, such a joy to see you all.
அருமையான சகோதர சகோதரிகளை, உங்களை எல்லாரையும் பார்ப்பது அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது.
I have such good memories of Nannilam Church.
Nannilam சபையை குறித்து பசுமையான நினைவுகள் எனக்கு இருக்கிறது.
Can you imagine that in such a place, small place like Nannilam, we can have Zoom meetings from so many miles away?
இது போன்ற சிறிய ஊராகிய நன்னிலத்திலே எத்தனையோ ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலிருந்து நாங்கள் ஜூம் மூலமாக பேசுவதை நீங்கள் கற்பனை செய்து பார்த்ததுண்டா?
How good God is to us.
தேவன் நமக்கு எவ்வளவு நல்லவராக இருக்கிறார்.
We feel as if we are sitting together in the same room.
இதே அறையிலே நாங்களும் உட்கார்ந்திருக்கிறது போல உணர்கிறோம்.
It will be like that in eternity, I believe. We'll be so close to each other.
நித்தியத்திலேயும் நாம் இப்படித்தான் இருப்போம். நித்தியத்திலே அதிக நெருக்கமாக நாம் ஒருவருக்கொருவர் இருப்போம், இருக்க போகிறோம்.
Praise God for all His goodness to us.
தேவன் நமக்கு காண்பித்த எல்லா நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி.
In the early years, my husband used to come alone to Nannilam conference.
ஆரம்ப வருடங்களிலே என்னுடைய கணவர் தனியாக நன்னிலத்துக்கு வருவார்.
And I thought, what a beautiful name and what a beautiful place, Nannilam.
Nannilam என்பது என்ன, எவ்வளவு அருமையான ஒரு பெயர், எவ்வளவு அருமையான ஒரு இடம் என்று நான் எண்ணுவேன்.
Will I get a chance to go to this Nannilam place?
இந்த நன்னிலம் என்ற ஊருக்கு போவதற்கு எனக்கு ஒரு தருணம் கிடைக்குமா என்று நான் ஆச்சரியப்பட்டதுண்டு.
<laughs> And God gave me many chances to come to Nannilam.
நன்னிலத்துக்கு வருவதற்கு தேவன் பல தருணங்களை எனக்கு கொடுத்தார்.
And when I first came there, I thought, how many sick people and poor sisters and children are there in Nannilam.
முதல் முறை நான் வந்த பொழுது எவ்வளவு ஏழையான சகோதரிகள், வியாதிப்பட்ட சகோதரிகள், வியாதிப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை நான் பார்த்தேன்.
In spite of that, they are coming and sitting in the meeting all day.
அது அவர்கள் வந்து கூட்டங்களில் உட்கார்ந்து ஜெபிக்கிறார்கள்.
And so I thought next time when I come, I'll bring some medicines, whatever I can for to help people medically.
அப்பொழுதுதான் நான் தீர்மானித்தேன், அடுத்த முறை நன்னிலம் வரும்பொழுது என்னால் முடிந்த அளவு எவ்வளவு மருந்துகளை கொண்டு வர முடியுமோ அவ்வளவு மருந்து மாத்திரைகளை கொண்டு வந்து உங்களை பார்த்து உங்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்தேன்.
That nobody asked me, but I had that desire in my heart because I thought God gave me that education to help people.
தேவன் ஜனங்களுக்கு உதவி செய்யும்படியாக இந்த படிப்பை கொடுத்தார். யாருமே எனக்கு நீங்கள் இந்த மருந்தை கொண்டு வந்து இவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லவில்லை. நானாகவே உள்ளத்திலே அந்த பாரத்தை நான் கொண்டிருந்தேன்.
And God didn't ask me to preach or anything, so I thought this is something I can do.
தேவன் என்னை பிரசங்கிக்கும்படியாக சொல்லவில்லை. ஆகவே நான் இதை நான் செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்கிறது என்று சொல்லி நான் செய்தேன்.
And I praise and thank God for that opportunity He gave.
ஆகவே தேவன் எனக்கு கொடுத்த அந்த மருத்துவ சிகிச்சை தருணங்களுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
So the previous day before we travel, I'll pack all medicines which I want to bring, fever, diarrhea, like that, different packets.
ஆகவே இந்த நன்னிலம் கூட்டத்துக்கு கான்ஃபரன்ஸுக்கு வருவதற்கு முந்தின நாள் நான் என்னென்ன மருந்துகள் முடியுமோ மருந்து மாத்திரைகள் எல்லாம் ஜுரத்துக்காக, டயரியாவுக்காக, வயிற்றுப்போக்குக்காக என்று சொல்லி ஒவ்வொரு வியாதிக்காக மருந்துகளை தனித்தனியாக எடுத்து நான் பார்சல் செய்வேன், பேக் பண்ணுவேன்.
And old medicines I'll throw away and I pack it. Whole day I'll spend like that.
நான் பழைய மருந்துகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு புதிய மருந்துகள், எக்ஸ்பைரி டேட் ஆகாத மருந்துகளை எடுத்து நான் அந்த நாள் முழுவதுமாய் அந்த பேக்கிங் செய்வதிலேயே செலவு செய்வேன்.
And I used to pray, Lord, guide me to take the right things, not unwanted things.
ஆண்டவரே, சரியான மருந்துகளை எடுத்துக்கொண்டு செல்ல எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவரிடத்திலேயும் ஜெபிப்பேன்.
And the Lord really helped me in many, many small ways. I'll tell you a few things.
அப்படி தேவன் பல பல சிறிய விதங்களிலே தேவன் எனக்கு உதவி செய்தார். அதுல ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்.
One time when I came, one sister gave me a lot of ORS, that means for diarrhea, the powder you can make, solution to help in diarrhea.
ஒரு முறை நான் இங்கே வரும்பொழுது ஒரு சகோதரி எனக்கு ORS powder, அதாவது அதிகமாய் வயிற்றுப்போக்கும் வாந்தியும் இருந்தால் களைப்பாகிவிடும், அப்பொழுது கொடுக்கக்கூடிய ORS powder, அதை எனக்கு நிறைய பவுடர் கொடுத்து விட்டார்கள்.
And she's working in a government hospital, so she got a lot of packets of that. And I thought, okay, I'll bring it.
நான் அந்த சகோதரி ஒரு அரசாங்க மருத்துவமனையில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நிறைய இந்த ORS packet இருந்தது. ஆகவே அதையெல்லாம் எனக்கு பேக் பண்ணி கொடுத்தார்கள்.
So when I came to Nannilam that time, it was the early times, everybody who came to see me had vomiting and diarrhea.
அப்பொழுது ஆரம்ப நாட்கள், நான் அப்பொழுது கான்ஃபரன்ஸ் வந்த பொழுது மருத்துவ உதவிக்காக என்னிடத்தில் வந்த கிட்டத்தட்ட ஒவ்வொருவருமே எனக்கு டயரியா இருக்கிறது, எனக்கு வாந்தி இருக்கிறது என்று சொன்னார்கள்.
And they said after coming to Nannilam, they got sick.
Nannilam வந்த பிறகு எங்களுக்கு வியாதி வந்து விட்டது என்று சொன்னார்கள்.
So I kept giving all this ORS and explaining, and some medicines which I had, I kept on giving.
ஆகவே நான் ஒவ்வொருவருக்கும் இந்த ORS பவுடரை கொடுத்தேன். அதோடு கூட சில மருந்துகளையும் கொடுத்து எப்படி அதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அறிவுரை கூறினேன்.
And then ORS powder got over, and then I thought how to help. So I told them, take one tumbler of water, 1 teaspoon of sugar and a little salt, boil it and drink that. That is like ORS.
ஆகவே நீ வருகிறவர்களுக்கு கொடுப்பதற்கு எனக்கு ORS powder இல்லை, தீர்ந்து போய்விட்டது. ஆகவே அவர்களிடத்திலே சொன்னேன், ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டு அதை நன்றாக கொதிக்க வைத்து அதை குடிக்கும்படியாய் சொன்னேன்.
And people, everybody was slowly getting better.
ஆகவே ஜனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் குணமடைந்து வந்தார்கள்.
And then the Lord showed us that the water in Nannilam was impure, not good for drinking.
அப்படிதான் தேவனால் உணர்த்தப்பட்டது என்னவென்றால், நன்னிலத்தில் இருக்கக்கூடிய குடி தண்ணீர் அது சுத்தமானதாக இல்லை, அது பழுதுபட்டிருக்கிறது.
Because near the Nannilam church, there is a dirty river going there.
ஏனென்று சொன்னால் சபைக்கு பக்கத்திலே ஒரு ஆறு வாய்க்கால் ஓடுகிறது, ஆறு ஓடுகிறது, அதுல தண்ணீர் சுத்தமாக இல்லை.
So the brothers, how good God gave us the chance to put an AquaGuard in that church.
ஆகவே இப்படிப்பட்ட சபையிலே அக்வா கார்டு என்றதான நீர் சுத்திகரிப்பு உபகரணம் ஒன்றை வாங்கி அங்கே வைத்தார்கள் சகோதரர்கள். எவ்வளவு
And how good God is to give that remedy.
ஆகவே தேவன் இப்படிப்பட்ட ஒரு மாற்று வழியை தேவன் நமக்கு கொடுப்பதற்கு எவ்வளவு நல்லவராய் இருந்திருக்கிறார்.
Small, small packets can't treat everybody, but this AquaGuard gave pure water to everyone.
சின்ன சின்ன ORS packet எல்லாரையும் குணமாக்க முடியாது. ஆனால் இந்த அக்வா கார்டு என்று சொல்லக்கூடிய தண்ணீர் சுத்திகரிப்பு செய்யக்கூடிய காரியம் எல்லாரையும் வியாதியின்றி பாதுகாக்கிறது.
And so that year, so wonderfully, God gave us a pure word of God, water from God's word and drinking water. Both needs were met.
ஆகவே தேவன் அந்த ஆண்டிலே சுத்தமான குடி தண்ணீரையும் கொடுத்தார். அதே போல மிகவும் சுத்தமான ஆரோக்கியமான தேவனுடைய வார்த்தையும் நாம் உட்கொள்வதற்கு கொடுத்தார்.
And the Holy Spirit is like water. He said, Jesus said, if you come to me and drink of me, you will never thirst again.
இயேசு பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த நீர் என்று சொன்னார். தாகமாயிருந்தால் என்னிடத்திலே வா, இந்த வந்து தாகமாய் இருக்கிறவன் என்னிடத்திலே பானம் பண்ண கடவன், இனி அவனுக்கு தாகம் உண்டாகாது என்று சொன்னார்.
So all through our life, I want to be thirsty. I want to come to Jesus and drink that living water.
ஆகவே என் வாழ்நாள் முழுவதுமாக நான் தாகமாயிருக்க விரும்புகிறேன், தேவனிடத்திலே வர விரும்புகிறேன், இந்த பரிசுத்த ஆவியானுடைய நீரை நான் பருகிக் கொண்டே இருக்க விரும்புகிறேன்.
That is one lesson, precious lesson I learned in Nannilam.
ஆகவே இந்த விலையேறப்பெற்ற பாடத்தை நன்னிலத்திலே நான் கற்றுக்கொண்டேன்.
Second experience which comes to my mind, is one another time when we came to Nannilam conference.
இரண்டாவது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்னொரு முறை நன்னிலம் கான்ஃபரன்ஸுக்கு நாங்கள் வந்தோம்.
There was no rain for many months in that area.
இந்த பகுதியிலே அநேக மாதங்களாக மழை இல்லாதிருந்தது.
All that river was completely dry.
இந்த ஆறு முற்றிலுமாய் வற்றி போய்விட்டது.
And everywhere, the ground was so dry, no water at all.
ஆகவே ஒவ்வொரு வீட்டிலையும் தண்ணீர் இல்லாமல் ஒவ்வொரு நிலமும் வற்றி வாடி வறண்டு போயிருந்தது.
And then we came for the conference, and outside, brothers had put a big pandal because more people had come for the conference.
ஆகவே அந்த முறை வெளியிலே பெரிய பந்தல் போட்டிருந்தார்கள் சகோதரர்கள் கான்ஃபரன்ஸ்.
And people, everybody was sitting in the pandal.
எல்லாருமே அந்த பந்தலிலே உட்கார்ந்திருந்தார்கள்.
And when we were coming, all neighboring people were looking at us. Oh, what is this? These people are always coming. They don't know the Lord. So they had a kind of angry look towards us.
நாங்கள் இந்த கான்ஃபரன்ஸ் கூட்டத்துக்கு நாங்களும் மற்றவர்களும் வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் பார்த்தால் இவர்கள் ஏன் இங்கு வருகிறார்கள், அவர்களுக்கு நம்முடைய கான்ஃபரன்ஸ் பற்றிலாம் தெரியாது, ஆகவே இவர்கள் ஏன் இங்கு வரல என்று சொல்லி ஒரு கோபத்தோடும் பார்க்க ஆரம்பித்தார்கள்.
Then when we first meeting, I remember very clearly what happened.
நல்ல ஞாபகம் இருக்கிறது, முதல் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
And it started become cloudy, darker and darker cloud.
கூட்டம் அதிகமாய் வர ஆரம்பித்தது.
And few drops of rain started falling.
அப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மழை துளிகள் விழ ஆரம்பித்தது.
And we thought, oh, this place, there no rain at all. It won't rain.
ஆகவே இந்த இடங்களிலே மழையே இருக்காது, ஆகவே இந்த மழை பெரிதாக வராது என்று எண்ணினோம்.
So we thought we continued to sit in that pandal.
ஆகவே பந்தலிலே உட்கார்ந்து கூட்டம் நடந்து கொண்டிருந்தது.
But some of you might remember what heavy rain happened that day.
உங்களில் ஒரு சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம், எவ்வளவு பெரிய கனமான மழை.
We had to leave the pandal and come inside the hall.
எல்லாரும் பந்தலை விட்டுட்டு எல்லாரும் நெருக்கமா இந்த ஹாலுக்குள்ள எல்லாம் வந்துட்டாங்க.
All the brothers sat downstairs or stood downstairs, I don't know.
சகோதரர் எல்லாரும் இந்த கீழே தரையில இங்கே வந்து உட்காந்துட்டாங்க.
And we sisters and children, we went upstairs.
சகோதரிகளும் பிள்ளைகளும் நாங்க மாடிக்கு போயிட்டோம்.
And we were sitting like the camel in one position. <laughs> We could not move our legs or anything because all of us crowded in that room.
அவ்வளவு கூட்டமா இருந்தபடினால நாங்களாம் ஒட்டகத்தை போல கூனி குறுகி அப்படியே அசையாம உட்கார்ந்துகிட்டே இருந்தோம். அவ்வளவு கூட்டமாய் மேல்
But we were so happy because we were together and the rain didn't make us wet and we were comfortable sitting there.
மழையில நாங்க நனையாம எல்லாரும் உள்ள வந்து உட்காந்துட்டோமேன்னு எல்லாம் ரொம்ப ஐக்கியமா இருந்தோமேன்னு சொல்லி நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
Everybody was looking happy and listening to God's word.
எல்லாருமே சந்தோஷமா இருந்தார்கள், தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
Then at that time, I thought of this verse in the Old Testament says, the Lord said, I will send the latter rain for you.
பின்மாரியை உங்களுக்காக நான் அனுப்புவேன் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே ஒரு வசனத்தை வாசிக்கிறோமே, அது நான் ஞாபகப்படுத்தி பார்த்தேன்.
And in our dry situation, When our spiritual life is so dry, the Lord will give us the latter rain of the Holy Spirit in our life.
நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வறண்டு காணப்படும் பொழுது தேவன் பின்மாரியாகிய பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி குணப்படுத்துவார்.
And refresh us, and rivers of living water will flow through us.
அவர் நம்மை புதிதாக்குவார். ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும்.
Praise God for that. We can thirst for that latter rain in our life.
இந்த பின்மாரிக்காக நாம் இந்த நாட்களிலே தாகம் கொண்டிருக்க முடியும். ஆகவே தேவனுக்கு நன்றி.
And we can bless others.
நாம் அதன் மூலமே மற்றவர்களை ஆசீர்வதிக்க முடியும்.
After that, when we used to come to a Nannilam conference, the whole town will be smiling at us.
அதற்கு பிறகு நாங்கள் அடுத்த கான்பரன்ஸுக்கு வரும்பொழுது மக்கள் எல்லாரும் பார்த்து முழு பட்டணங்களை பார்த்து புன்முறுவல் செய்வார்கள், சிரிப்பார்கள், சந்தோஷம்.
<laughs> Oh, come, come. Because you came last time and we got rain. God is going to bless us.
வாங்க, போன தடவை நீங்க வந்தப்ப எங்களுக்கு எல்லாம் மழை கிடைச்சது, ஆனா இந்த முறை வாங்க என்பது போல எங்களை வரவேற்றார்கள்.
See how that blessing can come. God's blessing can come to the whole area where we live.
ஆகவே நாம் வாழக்கூடிய இடம் முழுவதுமாய் எப்படி ஒரு ஆசீர்வாதம் வர முடியும் என்று பாருங்கள்.
And people attitude towards us, God can change.
ஜனங்கள் நம் மீது கொண்டிருக்கக்கூடிய மனப்பான்மை மாற முடியும்.
My husband was just telling about one brother in the church in Bangalore, his neighbor attitude changed towards him.
இப்பொழுது நீங்கள் கேட்ட செய்தியிலே என்னுடைய கணவர் சொன்னார், எப்படி ஒரு சகோதரனுடைய பக்கத்து வீட்டுக்காரருடைய மனப்பான்மை மாறிவிட்டது, தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தார், இவர் நன்மை செய்தவுடனே மாறிவிட்டது என்று சொன்னார்.
I have so many good memories, but one more incident I want to tell about Nannilam.
எனக்கு எவ்வளவோ நிறைய நினைவுகள் இருக்கிறது, ஆனால் இன்னும் ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
I was packing all the medicines the previous day to bring for the conference.
நான் கான்பரன்ஸுக்கு வருவதற்காக மருந்து மாத்திரைகள் எல்லாம் நான் பேக் பண்ணி கொண்டிருந்தேன்.
And morning, just before we left early morning, on the table I saw one tube of ointment.
அந்த அதிகாலையிலே நாங்கள் வீட்டை விட்டு புறப்படுவதற்கு முன்பதாக மேஜையிலே ஒரு ஆயின்மெண்ட் டியூப் இருந்தது.
Then I thought, okay, I'll take that also and put it in my handbag.
சரி, அதையும் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி அதை எடுத்து என்னுடைய கையில உள்ள ஹேண்ட்பேக்ல போட்டுட்டு வந்தேன்.
Small tube, we can bring it in the handbag.
சின்ன டியூப், அதை நான் கொண்டுட்டு வரேன்னு சொல்லி கொண்டு வந்தேன்.
And <laughs> what a wonderful thing it was. As soon as we got down from the car in Nannilam,
என்ன அற்புதமான காரியம், நாங்கள் கார்ல வந்து இறங்கின உடனே
one mother came with the baby in her hand.
ஒரு அம்மா குழந்தையை தூக்கிட்டு வந்தாங்க என்கிட்ட.
And the baby has spilled a hot tea on his hand, and one big blister, koppalam, was there on his hand.
அவங்க சுட சுட டீயை அந்த குழந்தையுடைய கையில கொட்டி பெரிய கொப்பளம் வந்திருந்துச்சு.
And that ointment is the right medicine for burns.
அந்த ஆயின்மெண்ட்டை உடனே எடுத்து வச்சேனே ஹேண்ட்பேக்ல, அதான் இந்த சுடப்பட்ட காயத்துக்கு சரியான மருந்து.
And how I said, Lord, you guided me to take this, and I didn't have to search anywhere. It is right there in my handbag.
ஆண்டவரே, இந்த மருந்தை நான் எங்கேயுமே தேடி பார்க்க தேவையில்லாம டேபிள் மேலேயே இருந்துச்சே ஆண்டவரே, அதை நீங்க எடுத்துட்டு வர உதவி செய்தீங்களே என்று சொல்லி நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன்.
And I told that sister, I have got the right medicine for him.
நான் இந்த சகோதரன் என்ன சொன்னேன் என்றால், இந்த பலவீனத்திற்கு, இந்த கொப்பளத்துக்கு சரியான மருந்து கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னேன்.
And I took the ointment and I said, put it now and evening and show it to me tomorrow.
இந்த ஆயின்மெண்ட்டை இப்போ போடுங்க, சாயந்தரமும் ஒரு தடவை போடுங்க, நாளைக்கு என்கிட்ட வந்து அந்த காயத்தை காண்பீங்க என்று சொன்னேன். குழந்தையினுடைய காயம்.
And by God's grace, the third day that completely became flat and was healing.
அந்த மூன்றாம் நாள் பார்க்கும் பொழுது முற்றிலுமாக அந்த கொப்பளமெல்லாம் அமுங்கி நன்றாக குணமாகி இருந்தது.
How God wonderfully guides us in every small situation, He guides us.
நம்முடைய வாழ்க்கையில ஒரு சிறு சிறு சூழ்நிலையிலும் கூட தேவன் எப்படி அற்புதமாக நடத்துகிறார் என்று பாருங்கள்.
In the Bible, it says that women are weaker vessels.
வேதாகமத்தில் என்ன சொல்லி இருக்கிறது? பெண்கள் பலவீனமான பாண்டமாய் இருக்கிறார்கள்.
Yes, we are weak, very weak.
பலவீனமானவர்கள் தான்.
But you know who God gives strength to?
ஆனால் யாருக்கு தேவன் பலன் கொடுக்கிறார் என்று தெரியுமா?
To weak people.
பலவீனர்களுக்கு தான் தேவன் பலத்தை கொடுக்கிறார்.
We praise and thank God that we sisters, we qualify to receive God's strength.
தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்வதற்கு சகோதரிகளே நமக்கு தகுதி இருக்கிறது. நாம் இதன் மூலமாக தகுதி பெற்று விட்டோம் பலவீனத்தினாலே.
He strengthens us in our weakness.
நம்முடைய பலவீனத்திலே அவர் நம்மை பலப்படுத்துகிறார்.
To the weak people, He gives His strength, not our strength.
பலவீனமானவர்களுக்கு நம்முடைய பலன் அல்ல, அவருடைய பலத்தை தருகிறார்.
That's why we women, we can have children, give birth to children, and take care of them and be patient with them with God's strength.
ஆகவே தேவனுடைய பலத்தினாலே சகோதரிகளாய நாம் பிள்ளை பெற முடிகிறது, பிள்ளைகளை வளர்க்க முடிகிறது. தேவனுடைய பலத்தினாலே அவர்களை நாம் பராமரிக்க முடிகிறது. பொறுமையா
Mothers know what lot of pain we go through when we give birth to children.
பிள்ளைகளை பெற்றெடுக்கும் பொழுது எவ்வளவு வேதனைக்குள்ளாய் கடந்து செல்கிறோம்.
That strength is only from the Lord.
அந்த பலன் தேவனிடத்திலிருந்து மட்டுமே வருகிறது.
So when we face sickness or financial difficulties or problems with our children,
ஆகவே நம்முடைய பிள்ளைகளிடத்திலே பிரச்சனை அல்லது பொருளாதார நெருக்கடி, பண நெருக்கடி அல்லது வியாதிகள், இது போன்ற போராட்ட சூழ்நிலைகளிலே,
Or problem with relatives or neighbors.
சொந்தக்காரங்களோட பிரச்சனை அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்களோட வரக்கூடிய பிரச்சனை.
So many pressures we can face which we cannot tell anybody.
நாம் இப்படிப்பட்ட அநேக பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். யாரிடத்திலும் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கலாம்.
But we can tell our Lord Jesus Christ.
ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் அதை சொல்ல முடியும்.
And when instead of doubting and fear, we have faith.
நாம் பயப்பட்டு சந்தேகத்தில் இருப்பதற்கு பதிலாக நாம் விசுவாசம் கொள்ள முடியும்.
We don't say, "Lord, why this is happening to me?" But we say, "Lord, I have faith in you that will take care of me in this situation."
ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கறது இல்ல. ஆண்டவரே, இந்த சூழ்நிலையில நிற்பதற்கு எனக்கு பலனை தாரும் என்று கேட்கிறோம்.
That's why, praise God that He gives His strength, His power to weak people.
ஆகவே ஜனங்களை குணமாக்குவதற்கு அவருடைய பலத்தை, அவருடைய வல்லமையை தேவன் தருகிறார்.
And so we can rejoice in whatever situation we are, the Lord will see us through.
நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் நம்மை பார்த்துக் கொள்வார். ஆகவே நாம் சந்தோஷிக்க முடியும், மகிழ்ச்சியா இருக்க முடியும்.
Dear brothers and sisters, I am so happy to see you all. May God bless us.
அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லாரும் பார்ப்பதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுக்கே நன்றி.
Only thing I feel sad is that I'm not actually sitting there, but praise God for all His goodness.
தேவனுடைய எல்லா நன்மைக்காம் நன்றி. ஒரே ஒரு காரியத்துக்காய் எனக்கு துக்கப்படுகிறேன், உங்கள் மத்தியிலே நான் இல்லை, ஆகவேதான்.
But God's with us, and I praise and thank God.
ஆனால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே தேவனுக்கு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்துகிறேன்.